காலை வணக்கம். தினம் ஒரு திருக்குறள். அதிகாரம் வாழ்க்கை துணை நலம். குறள் 53. இல்லதன் இல்லவள் மாண்பானால் உள்ளதன் இல்லவள் மாணாக்கடை. மீண்டும், இல்லதன் இல்லவள் மாண்பானால் உள்ளதன் இல்லவள் மானாக்கடை. இதன் பொருள், மனைவி நற்பண்பு உடையவள் ஆனால் வாழ்க்கையில் இல்லாதது என்ன? அவள் நற்பண்பு இல்லாதவள் ஆனால் வாழ்க்கையில் இருப்பது என்ன? மீண்டும், மனைவி நற்பண்பு உடையவளானால் வாழ்க்கையில் இல்லாதது என்ன? அவள் நற்பண்பு இல்லாதவள் ஆனால் வாழ்க்கையில் இருப்பது என்ன? நன்றி, வணக்கம் கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது தேரழுந்தூர் கோசகன் என்கிற TV நாராயணன், பழவந்தாங்கல்.